பெருமக்களே ரபிகள் அவள் என்கிற முதல் வசந்தம் என்று அழைக்கப்படுகிற பெருமானார் பிறந்த மாதம் அதன் நிறைவில் நாம் இருக்கிறோம் பெருமானார் அவர்கள் இந்த உலகில் வருவதற்கு முன்பும் எல்லா நபிமார்களாலும் பேசப்பட்டு வந்தார்கள் பொழுதும் வாழ்ந்து மறைந்து இத்தனை நூற்றாண்டுகள் கடந்த பிறகும் நபிகள் கல்லல்வாக அழகி வசல் அவர்கள் போற்றப்படுகிறார்கள் புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பெண்மக்களே பெருமானாரை குறித்து உலகத்தின் தலைவர்கள் எல்லாம் ஆய்வாளர்கள் எல்லாம் அதிசயத்து போய் பெருமானாரின் அகத்தை முகத்தை அவர்களின் வாழ்வை வரலாற்றை வழிகாட்டுதலை அவர்களின் ஆளுமையை மக்களோடு அவர்கள் நடந்து கொண்ட விதங்களை எல்லாம் தங்களின் பார்வையில் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள் அல் குரான் பெருமானாரை குறித்து என்ன சொல்கிறது குர்ஆனில் குரானை பற்றிய ஒரு குறிப்பு இப்படி இருக்கிறது லவ் கலிமா பஹர் அகமியங்களை அதன் தத்துவங்களை தத்துவார்த்தங்களை அதன் உன்னதங்களை உலகத்தின் கடலெல்லாம் எல்லாம் மையாகி அதன் கருத்துக்களை எழுத முனைந்தால் மை விடும் கருத்துக்கள் எஞ்சில் இருக்கும் என்று குரான் சொல்கிறது எப்படி குரான் எழுத்து வடிவமோ பெருமாள் செல்லம் அவர்கள் எழுத்து வடிவத்தில் இருக்கிற குரானுக்கு செயல் வடிவமாக இருந்தவர்கள் அதற்கு ஆய்சவிகளாக கால அனுபா அவர்கள் சொல்கிறார்கள் தான குழு குரானா பெருமானாரின் குணமும் வாழ்வும் குரானாக இருந்தது என்கிறார்கள் அப்படி என்றால் குரானுக்கு சொல்லப்படுகிற இந்த ஓமை இந்த நிறைவான சொல் பெருமானாரின் வாழ்க்கைக்கும் பொருந்தி போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ரமலானில் வருகிற லைலத்தொல் கதல் உலக மக்களால் கொண்டாடப்படுகிறது என்ன காரணம் திருக்குறான் அதற்கான பதிலை இப்படி சொல்கிறது ஷஹரு ரமதான் அல்லது உல்சில பீகில் குரான் மாதத்தில் லைலத்துல் கதரில் திருக்குர்ஆன் இறங்கியது திருக்குர்ஆன் வந்ததனால் லைலத்துல் கதர் மகத்துவத்தையும் மாண்பையும் பெறுகிறது என்று குர்ஆன் அதற்கான பதிலை சொல்கிறது குர்ஆன் வந்த இந்த நிகழ்வை உலகம் கொண்டாடுவது போல குரான் யாருக்கு வந்தது சாஹிபுல் குரான் ஆக இருக்கிற பெருமானார் செல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனித மாதத்தின் நாட்களையும் நாம் கொண்டாடுகிறோம் மகிழ்கிறோம் பரவசப்படுகிறோம் பெருமானாரின் புகழ் பாக்கலை பாடுகிறோம் அவர்களின் போதனைகளை செவிமடுக்கிறோம் மனதெல்லாம் அடைகிறோம் குரான் இறங்கியதற்காக கொண்டாடிய நாம் சாஹிபுல் குரான் ஆக இருக்கிற பெருமானால் பிறந்து வந்ததற்காகவும் நாம் கொண்டாடுகிறோம் நபிகசல்லம் ஆகி செல்லம் அவர்களை குறித்து குரானில் ஏராளமான செய்திகள் உண்டு பெருமானாரின் கண் பெருமானாரின் இதயம் பெருமானாரின் காது பெருமானாரின் கால் பெருமானாரின் வெற்றி இவை எல்லாம் பெருமான் செல்ல செல்லம் அவர்களின் உறுப்புகள் அனைத்தும் ஒவ்வொரு விதத்திலும் போற்றப்பட்டிருக்கிறது புகழப்பட்டிருக்கிறது துறானில் எல்லா அபிமார்களிடத்திலும் அல்லாஹு பெருமானாரின் வருகையை உறுதிப்படுத்தி வருகிற பொழுது அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அவர்களை கண்ணியம் செய்ய வேண்டும் சுரன் தான் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹு எல்லா நபிமார்களிடத்திலும் உறுதிமொழி வாங்கியிருந்தால் என்கிற குறிப்புகளை பார்க்கிறோம் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறான் அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைத்து பாருங்கள் இவ்விடத்தில் இப்படி சொல்கிறான் அம்மா பின் நிஅமத் அந்த நியமத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் இறைவன் நமக்கு புரிந்த பேருபகாரங்களில் மிக பெரியது பெருமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமத்தில் மிகபெரும் நியமத் சல்லல்லாஹு அலைஹி லகத மண்ணா மூமினி இது அல்லாஹ் சொல்கிறார் எனவே பெருமான் என்கிற அந்த உபகாரத்தை நாம் நினைத்துக் கொள்கிறோம் மனதில் மகிழ்ந்து கொள்கிறோம் அப்படி நினைத்து மகிழ்கிற பெருமாள் செல்லந்தாக செல்லும் அவர்களை அல்லாவினுடைய உத்தரவுக்கு இணங்கி அந்த நேரத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்கிற அந்த கட்டளைக்கு இணங்கி உலக மக்களுக்கெல்லாம் அந்த உத்தவர் மஹல்லாஹ் வலிகுவ செல்லம் அவர்களை குறித்து நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறோம் பெருமக்களே வலிகுவ செல்லம் அவர்களை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை திருக்குறானில் பல இடங்களில் சொல்கிறான் அவர்களின் மரியாதை நம்முடைய மனதில் எந்த உயரத்தில் இருக்க வேண்டும் என்பது குறித்தும் நிறைய வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான் பெருமானாரின் முன்னால் உங்கள் சப்தத்தை உயர்த்தாதீர்கள் பெருமானாரை கொண்டு உங்களின் செயல்களை நீங்கள் கொள்ளாதீர்கள் நபிகள் கல்லல்லாக அழகியவர் செல்லம் அவர்கள் உங்களுக்கு அருளாக இருக்கிறார்கள் இன்பன போன்ற வசனங்களின் வழியாக பெருமானாரை பற்றிய ஒரு பெரும் சித்தரத்தை அல்லாஹுதலி சாணுவத்தாலா மூமென்களின் இதயங்களை வரைகிறார்கள் இந்த பெருமானாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அருள் வசனங்களில் ஒன்று லா கஜானுதும் வா வா இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற பெருமக்கை நிறைய விளக்கங்களை தருகிறார்கள்

நபிகள் அழைக்கிற பொழுது மரியாதை கலந்த நிலையில் தான் பெருமானாரை அழைக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம் பெருமானாரின் உறவுகளும் கூட ஏன் அவர்களின் பிள்ளை பெண் மக்கள் அவர்கள் பெருமானாரின் இதயத்தின் எல்லா இடங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டவர்கள் நெஞ்சம் முழுக்க நேசத்தை நிரப்பிக் கொண்டவர்கள் அந்த சாத்திய தாலா அணுகா அவர்களும் கூட பெருமானாரை தந்தையே என்று அழைப்பதில்லை யார சொல்லா என்றுதான் அழைப்பார்கள் பெருமானாரின் தோழர்களில் அதிர்த்த உமரது ஹजरत আবু பக்கர் (ரலி) ஹजरत உஸ்மான் (ரலி) அவர்களும் ஹजरत தாலி (ரலி) அவர்களும் பெருமானார் பெருமானார் அவர்கள் உறவு முறையில் மாமா என்கிற முறையில் வருகிறார்கள் ஆனால் ஒரு முறை கூட மாமா என்கிற அந்த உறவு சொல்லே கொண்ட அந்த இருவரும் அழைத்ததில்லை அதுபோல் ஹजरत அபூ بکر صدیق அதற்கு பெருமானாருக்கு தங்களின் பிள்ளைகளை மனு கொடுத்தவர்கள் அவர்கள் ஒருபோதும் பெருமாள் செல்லும் அவர்களை மருமகனே என்று அழைத்ததில்லை எல்லோரும் பெருமானாரை யார சோழல்லா யானபியல்லா என்கிற சொற்களோடுதான் பெருமானார் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் சாமிகள் எப்படி பழக்கத்தை வைத்திருந்தார்கள் நேசம் அவர்களின் முழுக்க இருந்ததனாலே சொல்வதாக இருந்தாலும் பெருமானாரிடத்தில் இப்படி சொல்லி முடிப்பார்கள் அல்லாக இந்த விஷயத்தை அல்லாகவும் அவனுடைய ரசூலும் தான் அதிகம் தெரிந்திருக்கிறார்கள் என்று அந்த சொற்களை அந்த கருத்தை அவர்கள் நிறைவு செய்வார்கள் சந்திக்கிற பொழுதெல்லாம் பெருமான துவங்குகிற நேரத்தில் பெருமக்களின் பழக்கம் எப்படி இருந்தது தெரியுமா நீ தந்தையும் தாயும் உங்களுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லி நபிகள் பெருமான அரசுலாகி செல்லி செல்ல வகத்திலே சொல்லி பிடிப்பார்கள் ஏதேனும் ஒரு கட்டத்தில் பெருமானாரிடத்தில் உரையாடுகிற பொழுது பேசுகிற பொழுது தவறி மரியாதை குறைவான ஒரு சொல்லோ அல்லது நடத்தையோ அல்லது உடல் மொழியிலோ ஏதேனும் வெளிப்பட்டு விட்டால் அதற்காக வேண்டி சகாபிக பெருமக்கள் பெரிதும் வருந்துவார்கள் நேரம் உம்ராவிற்காக வேண்டி மதினாவில் இருந்து பெருமானாரும் அவர்களுடைய தோழர்களும் புறப்பட்டு வருகிறார்கள் ஹொதைபியாவுடைய நேரம் இடையில் ஹொதைபியா என்கிற இடத்தில் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள் ஒரு மிக நிலையில் ஒரு ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து விட வேண்டிய நிர்பந்தம் நெருக்கடி ஏற்படுகிறது ஆகவர்களுக்கு மிக பெரும் கோபம் பெருமாடத்தில் வந்து சொன்னார்கள் யார் அசுலல்ல நாம் சரியான பாதையில் தான் இருக்கிறோம் குறைச்சிகள் இடையில் வந்து தடுக்கிறார்கள் ஏன் நாம் மீறி செல்லக்கூடாது இந்த தடைகளை மீறி நாம் ஏன் உம்ராவிற்கு புறப்பட்டு விடக்கூடாது கொஞ்சம் மெலிதான கோபத்தோடு பெருமானாரிடத்தில் சொல்கிறார்கள் நம்மை ஒடுக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு மோதிகள் அவர்கள் சொன்னார்கள் அப்போது பெருமான் செல்லல்லா சொல்ல சொன்னார்கள் அண்ணன்லா நான் அல்லாவுடைய ரசூல் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அந்த ஒரு சொல் போதும் அவரது உணர்வையில் வாகனத்தில் அவர்களோடு நாம் பயணம் செய்து வந்திருக்கிறோம் இடையில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறோம் ஏன் இந்த தடைகளை மீறி நாம் மக்காவிற்கு உள்ளே பிரவேசித்து கூடாது என்று அவரது உமரவியல் வாகனத்தில் தன் ஆதங்கத்தை

வெளிப்படையில் அமைந்தாலும் அதுதான் பல வெற்றிகளுக்கான படிக்கட்டாக அமைந்தது என்று வரலாறு பின்னால் சொல்கிறது அவர்கள் பெருமானத்தில் இப்படி நாம் பேசிவிட்டோமே பெருமானாரின் முகத்திற்கு நேராக அவர்களின் மரியாதைக்கு தன்பம் வருகிற வகையில் இப்படி கருத்து தெரிவித்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து அவர்கள் மோதிகள் அவர்கள் பின்னால் வருந்துவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்றைக்குரிய பெருமக்களே மிகப் பெருமான அரசுலாகிய செல்ல செல்லம் அவர்கள் அவர்களை நாம் அழைப்பதை சாதாரணமாக அழைக்கக்கூடாது அவருடைய அவரிடத்தில் நாம் பேசுகிற பொழுது மரியாதை குறைவான சொற்களை பயன்படுத்திவிடவே கூடாது இந்த வசனத்துக்கு இப்படி ஒரு பொருள் இருக்கிறது இந்த ஒரு வசனம் பெருமானாரை பற்றி சொல்லுகிற இந்த வசனம் அந்த வசனத்திற்கு பெருமக்கள் இன்னொரு விளக்கம் தருகிறார்கள் என்ன விளக்கம் என்றால் பெருமானாரை நாம் அழைப்பதை சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது கூடாது என்பது போல பெருமானார் அவர்கள் நம்மை அழைப்பதையும் நாம் சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அந்த அழைப்பிற்கு ஒரு கண்ணிகம் இருக்கிறது நபிகள் பெருமானி அலிஹர் ஒரு முறை பள்ளியில் படுத்திருந்த ஒரு தோழரை அவர்களை அழைத்து எழுப்பச் சொன்னார்கள் அலிலதிகளாகவர்கள் அந்த நபி தோழரை எழுப்பிவிட்டார்கள் எழுப்பிவிட்டு அவர் தன் காரியத்தை செய்ய புறப்பட்டு போனதற்கு பின்பு அவருக்கு அந்நிலையில் அவர்கள் கேட்டார்கள் யார சூழல்லா ஒரு மனிதரை தொழுகிக்காக வேண்டி ஆயத்தப்படுத்துவது நன்மையான செயல் அனைத்து நன்மைகளிலும் முந்திக் கொள்கிற நீங்கள் இந்த காரியத்தை ஏன் என்னிடத்தில் சொன்னீர்கள் இந்த அதிரத்து அழிவுகளாக அவர்கள் கேட்கிற பொழுது பெருமாள் சொல்லுங்கள் அதற்கு விளக்கம் சொன்னார்கள் வேறொன்றும் இல்லை தோழரே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த மனிதரை நான் எழுப்புகிற பொழுது அவரை அழைத்து எழுப்புகிற பொழுது தூக்கத்தின் கலக்கத்தில் அவர் ஒரு நபியின் புறக்கணித்த குற்றம் அவருக்கு வந்துவிடும் எனவேதான் அந்த காரியம் அதனால் அவருக்கு பாவம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக உண்மை எழுப்ப சொல்லேன் என்றார்கள் பெருமான அரசுதாகி சொல்லலாக

அவன்தான் உங்களில் சிறந்தவன் என்று குரான் இந்த வசனத்தின் மூலமாக சொல்கிறின் இந்த வசனத்திற்கு விளக்கம் பெறுகிற திருமணையின் விறுவரையாளர்கள் அம்மாஹின் பால் அழைப்பவர் என்பது குறிக்கிறது வாங்கி சொல்கிற பாங்கீன்களை பெருமைப்படுத்துகிற ஒரு வசனம் என்று விளக்கம் தருகிறார்கள் காரணம் பாங்கழைக்கிற பொழுது அந்த பணியை செய்கிற பொழுது வாங்கின் சொற்களை கேட்டு பள்ளிக்கு வருகிற பொழுது அந்த அழைப்பினால் மக்கள் வருகிறார்கள் வருகிறவர்கள் அமல் செய்கிறார்கள் அமல் செய்வதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த பாங்கு சொன்னவனும் பாங்கும் ஒரு காரணமாக இருப்பதனாலே அவரை பெருமைப்படுத்தி இந்த வசனம் பேசுகிறது என்று திருமறையின் விரிவுரையாளர்கள் கருத்து சொல்கிறார்கள் அன்பிற்கினியவர்களே இவ்வளவு புனிதம் வாய்ந்த ஒரு பணியை ஒரு திருப்பணியை பெருமாள் செல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் ஹஜரத் அப்துல்லாஹிபின் உண்மை மட்டும் ஹஜரத் மிலாத் அலி அல்லாஹு தாலானவர்கள் அந்த இருவரும் தான் இந்த பொறுப்பை ஏற்றவர்கள் இல்லையா பெருமானார் அவர்கள் ஒரு முறை கூட சொல்லி என்று வரலாற்றை நாம் தேடி பார்த்தால் ஒரு முறை கூட பெருமானார் அவர்கள் வாங்க சொன்னதில்லை ஒரு முறை கூட அவர்கள் வாங்க சொன்னதில்லை அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பான ஒரு பணி அவர்கள் ஒரு விளக்கம் பெறுகிற பொழுது அன்பிற்குரியவர்களே பாங்கில் ஒரு சொல்லிருக்கிறது பாங்கில் ஒரு சொல் இருக்கிறது சொல்லல்வாக பாங்குரைக்கிறார்கள் என்றால் தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்கிற அழைப்பு பெருமானாரின் வாயிலிருந்து புறப்பட்டு வந்ததற்கு பின்னால் உலகத்தின் எவரின் செவிகளில் எல்லாம் அந்த சொல் போய் விழுகிறதோ விழுந்தவுடன் உடனடியாக பள்ளிக்கு விரைந்து வருவது அவர் மீது தார்மீக கடமையாகி விடுகிறது கொஞ்சம் அசந்திருந்தாலோ கொஞ்சம் அலட்சியம் காட்டினாலோ கொஞ்சம் தாமதமாக செல்லலாம் என்று அவர் தள்ளி வைத்தாலோ இந்த செயலால் பெருமானாரின் சொல்லை புறக்கணித்தவர் என்கிற குற்றம் அவர் மீது வந்துவிடும் எனவேதான் பெருமான் செல்லல்லாகி செல்லபவர்கள் ஒரு முறை கூட வாங்க சொல்லியதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம் பெருமக்களை சாவிய பெருமக்கள் அப்படித்தான் இருந்தார்கள் சபைக்கு வருகிற பொழுது பெருமானாரின் ஒரு சொல் அருங்கள் அமருங்கள் இல் ஒரு சாவிகளின் செவையில் போய் விழுகிறது அவர் பள்ளிக்கு உள்ளே வரவில்லை செருப்புகள் கழற்சி போடுகிற அந்த இடத்தில் வருகிற பொழுது அவருடைய செவையில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பெருமானாரின் வாயிலிருந்து வந்ததற்கு பின்னால் செருப்புகளை கலற்றி போடுகிற அந்த இடத்திலேயே அவர் அமர்ந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே ஆக பெருமானாரையும் நாம் சாதாரணமாக அழைக்க கூடாது பெருமானாரின் அழைப்பையும் நாம் சாதாரணமாக எடுத்துக் கூடாது மூன்றாவது அந்த வசனத்திற்கு பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள் என்பதற்கு விளக்கம் தருகிற பெருமக்கள் சொல்கிறார்கள் பெருமானாரின் துவாக்கலை நம்முடைய துவாவை போல நாம் சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது பெருமானார் கேட்டால் அல்லாஹ் என்ன செய்கிறான் வாய் திறந்து வார்த்தைகளை அடுக்கி சொற்களை குவித்து அல்லாஹின் முன்னால் கையேந்தி கேட்க வேண்டும் அவசியம் கூட பெருமானாரின் விஷயத்தில் இல்லை மாற்றப்பட வேண்டும் என்கிற எண்ணம் நபிகள் செல்லுவதாக அழகிய செல்லும் அவர்களுக்கு மதினாவிற்கு சென்று சுமார் சில மாதங்கள் நோக்கி தொழுது கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் திசை என்கிற எண்ணம் உள்ளத்தில் இருந்தது அல்லாவிடத்தில் கையே கேட்கவில்லை ஆனால் அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா ஒரு குறிப்பிட்ட கட்டம் வந்த பொழுது பெருமானாரை தொழுகையில் வைத்து திருப்பினான் நோக்கி தொழுது கொண்டிருந்த பெருமானாரை அந்த தொழுகையில் வைத்துக் கொண்டே திருப்பினான் என்கிற ஒரு பள்ளி மகிழாவில இருக்கிறது இரண்டு திபுலாக்களை கொண்ட ஒரு பள்ளி ஒரே தொழுகையில் இரண்டு திருபலாக்கள் தரப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு பள்ளி அன்பிற்குரியவர்களே தது நரா தகள்ளுவ வரிகபிஸ்தமா அது நரா தகல்லுவ வரிகிச்ச பல நோய் அல்லாஹ் சொல்ல நீங்கள் விரும்பிய அந்த திசையின் பக்கம் நபியே உங்கள் முகத்தை நாம் திருப்பினோம் என்று சொல்கிறார் மனதின் விருப்பத்தையும் கூட அல்லாஹ் பூர்த்தி செய்து விட்டதற்கு விட்டதற்கு ஏராளமான வரலாற்று குறிப்புகளை பார்க்க முடிகிறது பெருமானார் கையேந்தினால் உடனடியாக தபூலாகிவிடுகிறது அந்த அளவிற்கு அல்லாஹிடத்தில் மகத்தான இடத்தை பெற்றவர்கள் வரலாறு இருக்கிறது அவருடைய தாயாருக்கு ஹிதாயத்தை பெறுவதற்காக பெருமானத்தில் வந்து நிற்கிறார்கள் யார் அசோடல்லா வீட்டில் எப்போதும் எனக்கு திட்டு விழுகிறது உங்களையும் சேர்த்து என் தாய் திட்டுகிறாய் என் தாயின் ஹிதாயத்திற்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும் அத்தனை நாளும் அவ்வளவு வசவுகளை கேட்டு வந்து அவர் தமிழ்ரா ரவியல்லாஹு தாலா அனுபவ பெருமாள் செல்லும் துவா செய்கிறார்கள் அல்லாஹும் மகுதி உம் அபிஹுரேரா செய்வாயாக முடித்ததும் அந்த சுமந்து கொண்டு முடித்தொண்டு அபு ஹுரேதா ரவி அல்லாஹர்கள் வீட்டிற்கு செல்கிறார்கள் வாசல் கதவை தட்டுகிற பொழுது கதவை திறந்து குளித்து முடித்த நிலையில் அமோஹுரைதா தாழ் அழகனுடைய தாயார் குளித்து முடித்த நிலையில் வாசலுக்கு உள்ளே நுழைந்த அமோ ஹரையிலாவின் கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலா ஹரி அல்லா அஷிஃபது அல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ என்கிற துரி சொல்லி இஸ்லாத்தை இணைந்து கொள்கிறார்கள் பெருமானாரின் துவாவின் விளைவுதான் இது என்று நான் புரிந்து கொண்டேன் என்கிறார்கள் பெருமானார் அபோகுரேதாத்தாலும் அவர்கள் அன்பிற்கினி அவர்களே இப்படி மகத்தான முறையிலே தங்களுடைய வாழ்வில் வளங்களை நபிகள் சொல்லல்லாக வலைகுவ செல்லும் அவர்களின் வழியாக பெற்றவர்கள் அந்த உன்னத சாபிகள் குரானும் அண்ணல் நபியும் என்கிற தலைப்பில் நிறைய விஷயங்களை நாம் சிந்தித்து போகலாம் குரானில் பெருமானாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் பெல்லாக செல்லும் அவர்களுடைய உணர்வு பூர்வமான அணுகுமுறை எப்படி இருந்தது என்பதற்கும் ஏராளமான வரலாற்றுச் சான்றுகளை சொல்ல முடியும் தனிவிடை செய்து பெருமான் செல்லல்லாக வலகி வசல் அவர்கள் ஏனேனும் உபகாரம் செய்ய வேண்டும் என்று சிலருக்கு நாடினால் செல்லல்லா எப்படி துவா செய்வார்கள் தெரியுமா அல்லாஹ் ஹும்ம ஃத்ஹிஹூ விரிவுரை தருகிற அந்த அறிவையும் ஆற்றலையும் இவருக்கு தான் என்று குரானை சார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்த்துவார்கள் அவர்கள் வால்துமாரபைும்பதியெல்லாம் பார்க்கறோம் அந்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களின் நேசத்தை அவருடைய मोहब्बतை நாம் மனதார கொள்வோம் பெருமானாரை முதலில் புகழ்வது மாதீஃபு ரசூலாாக இருக்க வேண்டும் இரண்டாவது ஆட்சரசூலாக பெருமானாரை காதலிக்க துவங்க வேண்டும் மூன்றாவது பெருமானாரின் சொற்களை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும் அதன் அடிப்படையில் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கிற அந்த மகத்தான பாக்கியத்தையும் பெற வேண்டும் அல்லாஹ் படிப்பட்ட நசீபை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தர புரிவானாக